ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த அருமையான நேரத்திலும் கூட தேவாதி தேவனை உயர்த்தி நான் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபையே என்று நாம் பாடலை பாடி ஆராதிக்கலாமா? கிருபையே தேவ கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே, ஆ கிருபையே தேவ கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே. நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே. நான் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் கிருபையே. நான் உயிருடன் வாழ்வதும் சுகமாய் இருப்பதும் கிருபையே. கிருபையே தேவ கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே, ஆ கிருபையே தேவ கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே. கண்ணீர் கவலைகளில் கஷ்டம் நஷ்டங்களில் துஷ்டனின் கைக்கு நம்மை காப்பதும் கிருபையே. சொல்லுங்க. கண்ணீர் கவலைகளில் கஷ்டம் நஷ்டங்களில் துஷ்டனின் கைக்கு நம்மை காப்பதும் கிருபையே. போக்கிலும் வரத்திலும் தொலைதூர பயணத்திலும், போக்கிலும் வரத்திலும் தொலைதூர பயணத்திலும் காப்புடன் இல்லமே மீண்டும் வருவதும் கிருபையே. காப்புடன் இல்லமே மீண்டும் வருவதும் கிருபையே. கிருபையே தேவ கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே, கிருபையே. சொல்லுங்க கிருபையே. கைதட்டி பாடுங்க. கிருபையே தேவ கிருபையே. நான் நிற்பதும் நிர்மூலமாகாதது தேவ கிருபையே. நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே. நான் நிற்பதும் நிர்மூலமாகாதது தேவ கிருபையே. நான் உயிருடன் வாழ்வதும் சுகமாய் இருப்பதும் கிருபையே. கிருபையே தேவ கிருபையே, கிருபையே, தேவ கிருபையே, ஆஹா கிருபையே. ரெண்டு கரங்களை உயர்த்தி அந்த கிருபையின் தேவனை நோக்கி, கிருபையே தேவ கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே, நிற்பதும் நிர்மூலமாகாதது தேவ கிருபையே, நான் உயிருடன் வாழ்வதும் சுகமாய் இருப்பதும் கிருபையே. ஆதியாகமம் ஆறாவது அதிகாரத்திலே இப்படியாய் போடப்பட்டிருக்கிறது. நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். தேவன் நோவாவின் மீது எவ்வளவு பிரியம் வைத்திருந்தால் நோவாவிற்கு ஒரு பேழையை உண்டு பண்ண சொல்லியிருப்பார். பிரியமானவர்களே, அவர் யார் மீது மனதுருக்கமாய் இருக்கிறாரோ அவரை தேவன் காப்பாற்றுகிறவராய் இருக்கிறார். நோவா வாழ்ந்த காலத்திலே அநேக பாவம் பெருத்திருந்தது. இருந்தாலும் தேவனுடைய பார்வைக்கு நோவாவானவர் மிகுந்த நீதிமானாய் காணப்பட்டதினாலே நோவாவை காப்பாற்ற தேவன் முடிவு செய்தார். நோவாவிற்கு தேவனுடைய கண்களிலே தயை கிடைத்ததை போல இந்த ஆராதனை வேளையிலே கூட என்னோடு இணைந்து பாடி ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளாய் இருக்கிற உங்களுக்கு அவர் கண்களிலே கிருபை கிடைத்தது. நோவா எப்படி பாதுகாக்கப்பட்டாரோ அதே போல நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்கள் சந்ததியும் நிச்சயமாகவே பாதுகாக்கப்படும். ஹல்லேலூயா. நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே, நான் உயிருடன் வாழ்வதும் கிருபையே. உண்மைதானா? நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே, நான் உயிருடன் வாழ்வது சுகமுடன் இருப்பதும் கிருபையே. நான் உனக்காக யாவையும் செய்வேன் யாக்கோபே, நான் உனக்காக எதையும் செய்வேன் இஸ்ரவேலே. கரங்களை தட்டி, நான் உனக்காக யாவையும் செய்வேன் யாக்கோபே, நான் உனக்காக எதையும் செய்வேன் இஸ்ரவேலே. கடல் மேல் நடந்தது உனக்காக, செங்கடலை பிளந்தது உன்னை மீட்க, நீ தாயின் கருவில் தோன்றும் முன்னே முன் குறித்தவன் நான் அல்லவோ. காரணம் உன்னை நான் நேசிக்கிறேன், என் அன்பென உன்னை நான் சுவாசிக்கிறேன். படைத்தவன் நான் என்று புரியாமல் பல பாடுகள் நீயோ படலாமா? செய்வேன், யாவையும் செய்வேன், எதையும் செய்வேன், உனக்காய் செய்வேன், செய்வேன். ஹல்லேலூயா. யாவையும் செய்வேன், எதையும் செய்வேன், செய்தே முடிப்பேன். கஷ்ட நஷ்டங்களில், ஆமென், கஷ்ட நஷ்டத்திலும் நம் எந்த ஒரு துஷ்டனின் கைங்களுக்கு கைகளுக்கு தேவன் விடாமல் பாதுகாத்தார் அல்லவா? அந்த தேவனை நாம் பாடி ஆராதிக்கலாமா? இன்னும் ஒரு விஷயம், யாவரும் ரெண்டு கரங்களை உயர்த்தி அப்படியே அப்பா பார்த்து, கிருபையே தேவ கிருபையே தேவ கிருபையே தேவ கிருபையே ஆஹா கிருபையே. ஆமென். தேவனுடைய கிருபை மாத்திரம் இதுவரையும் நம்ம கூட இல்லாமல் இருந்திருந்தா நம்ம என்னைக்கோ ஏதோ ஒரு பிரச்சனையில அடிச்சுட்டு கொண்டு போய் இரண்டாவது உலகம் சேர்த்திருப்போம் சேர்த்திருப்பாங்க. ஆனாலும் கர்த்தர் நம்ம மீது பெரிதான கிருபையும் இரக்கமும் தயவும் வைத்திருக்கிறபடினாலே எத்தனையோ விபத்துகளுக்கும் எத்தனையோ வியாதிகளுக்கும் எத்தனையோ மனிதர்களுடைய கரங்களுக்கும் அவருடைய பொல்லாங்கான கண்களுக்கும் பொல்லாங்கான சிந்தனைகளுக்கும் என்னையும் உங்களையும் தேவன் பாதுகாத்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த நேரத்திலும் கூட தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்கலாமா? ஆண்டவரிடத்திலே நான் கேட்ட பொழுது தேவன் தந்த ஒரு தலைப்பானது கொப்பேறு மரமும் சிலுவை மரமும். தேவன் இந்த வார்த்தைகளை நான் தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது எனக்கு ஒரு தலைப்பை கொடுத்தார். அந்த தலைப்பானது கொப்பேறு மரமும் சிலுவை மரமும். உங்களுக்கு நன்றாக தெரியும், கொப்பேறு மரம் என்றால் இந்த கொப்பேறு மரம் எதற்காக பயன்படுத்தப்பட்டது? கொப்பேறு மரமானது நோவா வாழ்ந்த காலத்திலே நோவா பேழை செய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு மரம் கொப்பேறு மரம். சிலுவை மரம், சிலுவை மரத்திற்கு சரியான சிலுவை எந்த மரத்திலிருந்து செய்யப்பட்டது என்பதற்கு ஒரு சரியான ஒரு ஒரு அக்யூரேட்டான ஒரு தீர்வு என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அநேக ரெஃபரன்ஸ்ல ரெஃபரன்ஸ் பண்ணி பார்த்தாலும் ஒரு சரியான மரத்தின் பெயர் எனக்கு கிடைக்கவில்லை. ஆகையினால் நாம் இப்படியாக எடுத்துக்கொள்வோம், சிலுவை மரம் என்று நாம் எடுத்துக்கொள்வோமே. இந்த இடத்திலும் கூட ரெண்டு மரங்களை குறித்து நான் உங்களோடு கூட பேச வந்திருக்கிறேன். ரெண்டு மரங்கள், ஒன்று கொப்பேறு மரம், மற்றொன்று சிலுவை மரம். கொப்பேறு மரம் யார் பயன்படுத்தினால், சிலுவை மரம் யார் பயன்படுத்தினார் என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். கொப்பேறு மரமானது நோவா பயன்படுத்திய ஒரு மரம். சிலுவை மரமானது என்னையும் இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களையும் படு சேற்றிலிருந்து, பாதாளத்திலிருந்து, மரணத்திலிருந்து, நரகத்திலிருந்து, எல்லா வகையான கொடூரமான கேவலமான காரியங்களிலிருந்து நம்மை பிரித்தெடுத்த கிருபை நிறைந்த இயேசு சுமந்த சிலுவையை இது குறிக்கிறது. சிலுவை எதற்காக இயேசு சுமந்தார்? சிலுவை அவர் என்னையும் உங்களையும் மீட்டுக் கொள்வதற்காகவே அவர் சிலுவை சுமந்தார். அப்ப மீட்டுக் கொள்ளுதல் என்றால் என்ன? நாம் ஏதோ ஒரு இடத்திலே சிக்கிக் கொண்டிருக்கிறோம். எந்த இடத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறோம்? பாவத்தின் பிடியிலும் சாபத்தின் பிடியிலும் அநேக கொள்ளை நோயின் பிடியிலும் அநேக மரணத்தின் பிடியிலும் நாம் சிக்கிக் கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட சிக்குண்ட ஒரு வாழ்விலே சிக்குகளை நீக்கி நம்மை மீட்டெடுக்க இயேசுவானவர் இந்த பூமிக்கு சிலுவை மரத்தை சுமந்தார். ஹல்லேலூயா. அவர் சிலுவை மரம் சுமந்ததற்கான முக்கியமான காரணம் என்னையும் உங்களை மீட்டுக் கொள்வதற்காக. நாம் ஆங்கிலத்தில் இப்படியா சொல்லலாமே, சிலுவை மரம் என்பது ஒரு சால்வேஷனை குறிக்கிறது. அதே போல சிலுவை மரம் என்பது ஒரு அன்பை குறிக்கிறது. சிலுவை மரம் என்பது ஒரு கிருபையை குறிக்கிறது. பிரியமானவர்களே, இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் வாழ்விலும் கூட தேவனது கிருபை, தேவனுடைய அன்பு, தேவனுடைய பாசம், தேவனுடைய அரவணைப்பு என்றென்றைக்கும் அதிகமாக இருக்கும். நீங்கள் தனிமை அல்ல, நீங்கள் கலங்காமல் இருங்கள். உங்களுக்காக ஒரு தேவன் இருக்கிறார். நான் நோவாவிற்காக வரு நோவாவிற்கு வருகிறேன். நோவா தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தேவன் கொப்பேறு மரத்தின் மூலமாக ஒரு பேழையை செய்ய சொன்னார். அதற்கு முன்பாக ஒரு சின்ன காரியத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். நோவா எதற்காக பேழை செய்தார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஒருவேளை உங்களுக்கு தெரியவில்லை என்றால் நான் சிறு ஒரு சுருக்கமான ஒரு ஒரு வரலாற்றை சொல்லி நான் முடிக்கிறேன். நோவா என்ற ஒரு நீதிமான் வாழ்ந்து வந்தார். அந்த நோவா வாழ்ந்த காலத்திலே பூமியானது மிகுந்த மிகுந்த பாவம் நிறைந்த மனிதர்களால் காணப்பட்டது. அப்படிப்பட்ட பாவம் சூழ்ந்த காலத்தில் வாழ்ந்த அந்த நோவா என்ற ஒரு நீதிமான் தேவனுடைய பார்வையிலே கிருபை பெற்றவராய் இருந்தார். நோவாவினுடைய வாழ்விலே தேவனுடைய கிருபை எப்படி இருந்தது என்றால், நோவா தேவனுக்கு பிரியமான காரியத்தை செய்து நீதிமானாய் வாழ்ந்தது நிமித்தம் நோவா தேவனுடைய கண்களிலே கிருபை பெற்றிருந்தார். பிரியமானவர்களே, நாமும் இந்த உலகத்திலே அநேக பாடுகள் நிறைந்த உலகம்தான், அநேக பிரச்சனைகள் நிறைந்த உலகம்தான், அநேக கெட்ட வார்த்தைகள் பேசுகிற உலகம்தான், திருடுகிற உலகம்தான், கொள்ளையடிக்கிற உலகம்தான், அநேக கொடூரமான சொல்ல முடியாத காரியங்களை செய்கிற இந்த உலகத்திலே நாமும் இருக்கிறோம். ஆனாலும் நம்மை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர் என்னையும் உங்களையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நாம் சுத்தமான கிரியையோடு இருக்கும் பொழுது, நாம் சுத்த மனசாட்சியோடு இருக்கும் பொழுது, நாம் நோவாவை போல நீதிமானாய் வாழும் பொழுது அவர் நிச்சயமாகவே நமக்காக ஒரு ஒரு மரத்தை ஆயத்தப்படுத்துகிறார். சிலுவை மரமாகவும் இருக்கலாம், அல்லது கொப்பேர் மரமாகவும் இருக்கலாம். ஹல்லேலூயா. இந்த கொப்பேர் மரத்தை எதற்காக சொல்லப்பட்டது என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த நீதிமானாய் வாழ்ந்த நோவாவின் காலத்திலே அநீதி அதிகமாய் இருந்தது. ஆனால் தேவன் நோவாவை பார்த்து சொல்லுகிறார், நோவாவே, இந்த உலகத்தை நான் அழிக்கப் போகிறேன். இந்த உலகத்திலே இப்படி அப்படி என்று அநேக பாவங்கள் கொழுத்து போயிருக்கிறது. மனிதனை உருவாக்கியது நிமித்தம் நான் மிகுந்த மனஸ்தாபப்படுகிறேன். நோவாவே, நீயும் உன் மனைவியும் உன் பிள்ளைகளும் உன் குடும்பத்தாரும் ஜோடு ஜோடாக விலங்குகளும் பறவைகளும் உயிரினங்களும் எல்லாத்தையும் நான் சொல்ற மரத்துல ஒரு பெரிய பேழையை செய்து அதுக்குள்ள நீ ஏத்திருப்பா. நான் சொல்றப்ப கிட்டத்தட்ட இரவும் பகலும் மழை பெய்யும். அந்த மழை வந்து கிட்டத்தட்ட பாத்துட்டீங்கன்னா இந்த உலகத்தவே அழிச்சிரும். இந்த உலகத்துல எந்த ஒரு ஜீவராசியும் கண்டிப்பா இருக்க விடாது. அப்படிப்பட்ட ஒரு மழையை நான் வந்து வர்ஷிக்க பண்ண போறேன். நீ வந்து நீதிமானா இருக்கிறனால நீ தப்பிச்சுக்கிட்டேன்னு சொல்லி ஆண்டவர் வந்து சொல்றாரு. கிட்டத்தட்ட அந்த மழை பெய்து நூத்தி ஐம்பது நாட்கள் தண்ணீர் பூமியிலே தேங்கி இருந்தது. அப்ப கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி டேஸ், நாற்பது நாட்கள் பகலும் இரவும் இரவும் பகலும் மழை பெய்து கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா. சோ இந்த இடத்திலும் கூட நாம் பார்க்கலாம், மழை பெய்து கொண்டே இருக்கிறது. தொடர்ச்சியாக நாற்பது நாட்கள் மழை பெய்து கொண்டிருக்கிறது. நம்ம ஊர்ல கிட்டத்தட்ட வெள்ளம், அந்த வெள்ளம் அலர்ட் கொடுத்துட்டாங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஒரு மாதிரியா வயிறை கலக்கிட்டு இருக்கோம். ஐயோ என்ன ஆக போதோ ஏதாக போதோ, ஆஹ் என்ன நினைச்சு பாருங்க. கடற்கரையில ஓரத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற ஜனங்களா எப்படி வாழுவாங்க, ஆஹ் ஆற்றங்கரை ஓரத்துல வாழ்ந்துருக்கிற ஜனங்களா எப்படி வாழுவாங்க. பிரியமானவர்களை, நான் நேராக விஷயத்துக்கு வருகிறேன். கிட்டத்தட்ட அந்த நூத்தி ஐம்பது நாட்கள் தண்ணீர் பூமியிலே தேங்கி இருந்தது. அதற்கு முன்பாக ஒரு நாற்பது நாட்கள் இரவும் பகலும் விடாமல் மழை பெய்து கொண்டே இருந்தது. அப்படி இரவும் பகலும் பெய்த மழை இந்த பூமியை முழுவதும் மூடியது. ஹல்லேலூயா. இந்த பூமியானது மூடப்பட்டது. ஆனால் இந்த பூமியிலே வாழ்ந்த நோவாவினுடைய குடும்பம் மூடப்படவில்லை. ஹல்லேலூயா. இப்படித்தான் பிரியமானவர்களை, தேவனுடைய பார்வைக்கு நாம் நீதிமானாய் வாழும் பொழுது அவர் நிச்சயமாகவே நம் மீது கிருபை கிருபை கொண்டு அவர் நம்மை காப்பாற்ற வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து சிலுவை மரம் சுமந்தது நம் மீது வைத்திருக்கிற கிருபையை காட்டுகிறது. அதே போல நோவா இந்த இடத்திலும் கூட ஜல பிரவாகத்திலிருந்து ஜனங்களை மீட்டுக் கொள்வதற்காக பேழையை அவர் செய்தார், கர்த்தர் செய்ய சொன்னார். ஆனால் நோவா நோவாவினுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அநேகர் நோவாவை பைத்தியக்காரர் என்று கூட நினைத்திருக்கலாம். அதே போல உங்களை கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை இந்த உலகம் என்னப்பா இயேசு இயேசுன்னு இருக்கா, கடவுள் கடவுள்னு இருக்கா, சரியான சாமியார் பயலா இருப்பான் போலன்னு சொல்லி உங்களை கூட ஒரு மாதிரியா தூஷணமா பேசலாம். ஆனால் இறுதியில் நாளானது விளங்க பண்ணும். நாளானது நிச்சயமாகவே விளங்க பண்ணும். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. நோவாவிற்கு ஒரு நம்பிக்கை கூட இருந்திருக்கலாம். நோவா, நீ ஒரு கொப்பேறு மரத்திலே செய்ய கொப்பேறு மரத்திலே ஆனப்ப ஆகப்பட்ட ஒரு பேழையை செய்கின்ற தேவன் சொல்லும் பொழுது அவர் அப்படியே கீழ்ப்படிந்து கொப்பேறு மரத்தை கொண்டு ஒரு பெரிய பேழையை உண்டாக்கினார். தேவனுக்கு கீழ்ப்படிவது நிமித்தம் இந்த உலகம் நம்மை பைத்தியமாக சொல்ல, நம்மை ஒரு ஒரு மென்டல் என்று சொல்லலாம், நம்ம ஒரு லூசுன்னு கூட சொல்லலாம். ஆனா கர்த்தருடைய பார்வையில நம்ம தான் வைஸ் பர்சனா இருக்கிறோம். ஆண்டவருக்கு வந்துட்டு பெரிய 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 அறிவாளி தேவையில்லை, ஆண்டவருக்கு பெரிய ஸ்கில்ஃபுல் பர்சன்லாம் தேவையில்லை. ஆண்டவருக்கு ஒன்னே ஒண்ணு, ஆண்டவருக்கு அந்த கீழ்ப்படிதல் உள்ள இருதயத்தை கொண்ட நோவாவை ஆண்டவர் தேடுகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களது வாழ்விலும் கூட நீங்கள் நோவாவை போல கீழ்ப்படியும் பொழுது அவர் உங்களை மீட்டெடுப்பதற்காக, உங்கள் கடன் பிரச்சனையிலிருந்து உங்களை மீட்டெடுப்பதற்காக, உங்கள் வியாதியிலிருந்து உங்களை மீட்டெடுப்பதற்காக, உங்களது அநேக சொல்ல முடியாத அநேக காரியங்களில சிக்கி தவிக்கிற நம்மளுடைய வாழ்விலிருந்து நம்மை மீட்டெடுப்பதற்காக தேவன் ஒரு கொப்பேறு மரத்தை காட்டுகிறார். அந்த கொப்பேறு மரத்தை கொண்டு நாம் பேழையை செய்யும் பொழுது நாமும் நம்முடைய குடும்பமும் தப்பித்துக் கொள்ளலாம். ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது உலகம் நம்மை ஒரு ஒரு மாதிரியா பேசுவாங்க, மென்டல்னு சொல்லுவாங்க, லூசுன்னு சொல்லுவாங்க, பைத்தியம்னு சொல்லுவாங்க. ஆனாலும் தேவனுடைய பார்வையில நாம் நீதிமானாய் திகழுவோம். ஹல்லேலூயா. நாளானது நிச்சயமாகவே விளங்க பண்ணும். நோவாவினுடைய நம்பிக்கை எப்படியா இருந்திருக்கும்? ஆண்டவர் சொல்லிட்டாரு. ஆஹ் இந்த வசனத்தை நம்ம எனக்கு ஞாபகத்துக்கு ஆண்டவர் கொடுக்கிறாரு. நிச்சயமா நோவாவே, நிச்சயமா உனக்கு முடிவு உண்டு, உன்னுடைய நம்பிக்கை வீண் போகாதுப்பான்னு நிச்சயமா ஆண்டவர் சொல்லியிருந்திருப்பாரு. ஆமென். ஹல்லேலூயா. சரி, தேவன் சொன்னதுபடியெல்லாம் நாற்பது நாட்கள் மழையும் நூத்தி ஐம்பது நாட்கள் அந்த ஜலம் அப்படியே பூமியில தேங்கி இருந்தது.
நோவா ஆண்டவர் சொன்னது போல நோவா காலத்தில் இப்படியாய் மழை பெய்தது. பிறகு பூமியிலே காணப்பட்ட எல்லா என்ன பண்ண ஜந்துக்களும் எல்லா வகையான உயிரினம் உயிரினங்களும் அழிக்கப்பட்டது. நோவா அந்த பேழைக்குள்ளாக சேர்க்கப்பட்ட உயிரினங்களை தவிர மற்ற காரியங்கள் எல்லாம் அழிந்து போனது. பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே நாம் பிழைத்துக் கொள்வோம். நாம் ஒருபோதும் அழிந்து போவதில்லை. ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது நாம் நிச்சயமாகவே பிழைத்துக் கொள்வோம். நாம் ஒருபோதும் அழிந்து போவதில்லை. இந்த இடத்திலும் கூட நோவா உண்டாக்கிய அந்த பேழையானது எதை குறிக்கிறது என்றால், it is escape from water judgment. ஒரு நீரினால் ஏற்பட்ட ஒரு நியாய தீர்ப்பு நியாய தீர்ப்பினை இது சொல்லுகிறது. சரி, இன்னொரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். கிராஸ் ட்ரீ, இது ஏசப்பா சுமந்த அந்த சிலுவை மரம் எதை குறிக்கிறது என்றால், it represents the escape from sin's judgment. பாவத்தின் பாவத்தின் ஜட்ஜ்மெண்ட்ல, அதாவது இந்த சின்ஸ் ஜட்ஜ்மெண்ட்ல இருந்து நம்மளை விடுதலையாக்குறதுக்காக இயேசு சிலுவை சிலுவை மரத்தை சுமந்தாரு. ஜலப்பிரளயத்திலிருந்து நம்மளை விடுதலையாக்குறதுக்காக நம்ம நோவா வந்து பேழையை வந்து உண்டாக்குனாரு. அதே போல நோவா உண்டாக்கிய அந்த பேழையானது புதிய உடன்படிக்கையை கொண்டு வந்தது. ஆமென், ஆமென். ஆண்டவர் சொன்னார் நோவாவிடம், இதற்கு மேல நான் இந்த உலகத்தை இப்படிலாம் அழிக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு நியூ கவனண்ட்டை வந்து உண்டு பண்ணார். அதே போல இயேசு கிறிஸ்து சுமந்த சிலுவையானது புதிய உடன்படிக்கையை கிறிஸ்து மூலமாக கொண்டு வந்தது. அன்பின் உடன்படிக்கை, கிருபையின் உடன்படிக்கை. ஹல்லேலூயா, ஆமென். பிரியமானவர்களே, இந்த இடத்திலும் கூட இந்த இரண்டு மரங்களும் எதை சிம்பலைஸ் பண்ணுகிறது என்றால் salvation. Both trees are symbolizing salvation for the human beings. எதிலிருந்து சால்வேஷன்? பாவம், சாபம், மரணம், வியாதி, நாள்பட்ட பிரச்சனை, நாள்பட்ட சொல்ல முடியாத அவலங்கள், இருதயம் நொறுங்குண்ட நிலைமை, என்னுடைய வாழ்க்கையை யாரும் மாற்ற மாட்டாங்களா, என்னுடைய சூழ்நிலை இப்படியே போயிருமா அப்படின்னு கூட நம்ம தவிக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நோவாவிற்கு என்னுடைய கண்களிலே தயை கிடைத்தது, கிருபை கிடைத்தது. அதே போல சிக்கி தவிக்கிற உங்களுடைய வாழ்விற்கும் என்னுடைய வாழ்விற்கும் தேவனுடைய கண்களிலே தயை கிடைத்திருக்கிறது. ஏனென்றால் அந்த தேவன் நமக்காக சிலுவை என்னும் மரத்தை சுமந்து நம்மை மீட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. We have been protected. We have been saved from the slavery of the Satan. இந்த சாத்தானின் பிடியிலிருந்து தேவன் நம்மை சிலுவை மரத்தை சுமந்து வெற்றி சிறந்து நம்மை மீட்டுக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் கலங்காமல் பயப்படாமல் இருங்கள். இன்னும் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். The cross is often seen as the new tree of life. சிலுவை மரமானது ஒரு வாழ்வு மரம் என்று கருதப்படுகிறது. I, I will tell you more things. Restore, sorry.
Restoring what was lost in Eden. அந்த காலத்திலே ஆதாம் ஏவாள் வாழ்ந்த காலத்திலும் கூட அவர்கள் பாவத்தின் நிமித்தம் அந்த நித்திய ஜீவனை இழந்து போனார்கள். ஆனால் அந்த நித்தி இழந்து போன நித்திய ஜீவனை மீண்டும் கொடுப்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை மரத்தை சுமந்தார். Jesus death on the cross seen as reversing the curse of sin. மனிதன் செய்த பாவம், ஆதாம் ஏவாள் செய்த பாவத்திற்கு பலியாக இந்த புதிய ஏற்பாடு காலத்தில் நாம் படிக்கலாம். இயேசு கிறிஸ்துவானவர் தன்னைத்தானே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து அந்த இடத்திலும் கூட நம்மை சம்பாதித்து கொண்டார். எஸ், இந்த இடத்திலும் கூட நோவாவினுடைய பேழைக்கும் இயேசு சுமந்த சிலுவை மரத்திற்கும் நல்ல ஒரு தொடர்பு தொடர்பு இருப்பதை தேவன் சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உமக்கு நன்றிகளை நாங்கள் ஏறெடுக்கிறோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளும் ஒவ்வொரு சகோதரர்களும் பெரியவர்களும் சிறியவர்களும் வாலிபர்களும் ஆண்டவரே தாய்மார்களும் கர்த்தாவே உம்முடைய கரத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். தேவனே, உம்முடைய கண்களிலே நோவாவிற்கு தயை கிடைத்ததைப் போல இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் கூட உம்முடைய கண்களிலே தயை கிடைக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். நோவாவை போல ஆண்டவரே உமக்கு கீழ்ப்படிந்தாரே, அதே போல இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர்களும் உமக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே அந்த விடுதலையை வெற்றியை அடைந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தினாலே இவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, தேவன் உங்களுக்காக எனக்காக சிலுவை சுமந்திருக்கிறார். அவர் சிலுவையிலே வெற்றி சிறந்தவர். நீங்கள் கவலை கவலைப்படாமல் சந்தோஷமாக ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவுக்குள் களிகூர்ந்து வாழுங்கள். God bless you. உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்க போறது நிச்சயமாக உண்மை. ஏசப்பா உங்க கூடயே இருக்காரு. அவர் உங்களை விட்டு விலகுறதில்ல, உங்களை கைவிடுறதில்ல. நோவா எப்படி ஆண்டவரை நம்பி ஒவ்வொரு காரியத்தை செஞ்சு கடைசியில உலக அழிவிலிருந்து தப்பிச்சாரோ, அதே போல நீங்க நிச்சயமாகவே தப்பி வைக்க போ ஆண்டவர் கண்டிப்பா உங்களை தப்பி வைக்க போறாரு. அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. God bless you.